ஜென்ரலா எல்லா பெண்களுமே நெத்தியில குங்குமம் வச்சுப்பா. ஆனால் நெற்றி வகிட்டிலே யார் குங்குமம் வைத்துக் கொள்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அது திருமணமான சுமங்கலி பெண்கள் தான் இந்த வகிட்டிலே நேர் வகுடு எடுத்து அந்த வகிட்டிலே குங்குமத்தை வைத்துக் கொள்வார்கள். இது எதற்காக அப்படின்னு சொன்னோம்னா கணவனினுடைய ஆயுளானது நீடிக்கப்பட வேண்டும், கணவன் தீர்காயுசோடு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த குங்குமத்தை பிரார்த்தனை செய்து கொண்டு நெற்றி வகிட்டிலே இட்டுக் கொள்கிறார்கள். ஆனால் திருமாங்கல்யத்தில ஏன் வைக்கணும்? அதான் நெத்தி வகுட்டுல இட்டாச்சே, திரும்பி மாங்கல்யத்தில வேற ஏன் இட்டுக்கணும்னு சொன்னா இது கணவனுக்காக, இது தனக்காக. அதாவது தான் கொடுத்த அந்த வாக்கு, தன்னுடைய கணவனானவன் அந்த மாங்கல்ய தாரணம் செய்யும் பொழுது அவன் என்னிடத்திலே அந்த உறுதிமொழியை சொன்னான் அல்லவா, அதை நான் இறுதி வரை பின்பற்ற வேண்டும், அதற்குரிய கட்டுப்பாடானது என்னிடத்திலே இருக்க வேண்டும், அதற்கு என்னுடைய இதயம் என்னுடைய மனமானது அதற்கு கட்டுப்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த இதயத்தை தொட்டு கொண்டிருக்கின்ற அந்த திருமாங்கல்யத்திலே இந்த குங்குமத்தினை வைக்கிறார்கள்.